ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் உங்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்க்கணும், எதை செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு உங்களுடைய வியாபார பணிகள், அலுவலக பணிகள், உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது காதல் என அனைத்துமே எப்படி அமைங்கிறத நம்ம தனித்துவமாக நம்ம பிரத்யேகமான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM mesham, ரிஷபம்க்கு @IM rishabam, இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM thulam போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா thulam ராசி பலன் வந்துடும். @IM meenam போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா meenam ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை உளமாற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை திறக்கக்கூடிய திறவுகளாக இரண்டு முக்கியமான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்க வழியை யோசிக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இந்த ரெண்டும் சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மன உறுதி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஸோ உங்களால் அது முடியுதாங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒளி வீசும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க.
மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில் செவ்வாயுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நினைச்சபடி அதிகமான ஆதாயம், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருது நண்பர்களே. எனவே ஆதாயம் நிறைந்த நாள், நீங்க நினைச்சது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எனவே அதிகமான ஆதாயம் கிடைக்கிறதுனால சந்தோஷம் நாள் முழுக்க உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள்லாம் படிப்படியாக குறையும். மற்றவங்க நலனில் நீங்க அதிகமான அக்கறை எடுத்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்துக்கிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களோட சிரித்து பேசி கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பால்ய நண்பர்கள், உங்களுக்கு குழந்தை பருவத்திலிருந்து நண்பர்களாக இருக்கிறவங்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் செயல்படுத்த முடியும். எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் கிடைக்கும். எனவே அதிகமான காரியங்களை முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் மிக மிக வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுங்க. மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிக்காக அவர்களை நீங்கள் பாராட்டி அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க ஃபியூச்சர்ல வருமானம் தரக்கூடிய சில முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதற்கான தகுந்த ஆலோசனைகளை பெற்று நல்ல ஒரு நாலேஜை கெயின் பண்ணிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபியூச்சர்ல அதிகமான லாபங்கள் அது மூலமாக இருக்கு. குடும்பத்துல சில வயதான மூத்தவர்களின் ஆரோக்கியம் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தினாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லைங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எல்லா உறவுகளிலிருந்தும் விலகி உங்களுக்கு அமைதி தரக்கூடிய இடத்திற்கு போகணும்னு அப்படி நீங்க ரொம்ப ஆசைப்படுவீங்க. தனிமை விரும்பியாக இன்றைய தினம் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் இருப்பதனால உங்களுக்கு அதிகமான காதல் வாழ்க்கை சந்தோஷத்தை, உற்சாகத்தை, ஒரு ரொமான்ஸ் ஏற்படுத்தி தருங்கிறதுனால உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு சிறந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவீங்க. தன்னம்பிக்கை மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய நாள். அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. உங்களுடைய சகோதர சகோதரியின் வழியில் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் எல்லாம் வேற லெவலில் உங்களுக்கு ஆதரவு தரதுனால ஹாப்பியா இருப்பீங்க. குடும்பத்திலும் சந்தோஷமான சூழ்நிலை தான் இருக்கு. நினைத்த காரியங்களை நினைச்சபடி செய்து முடிக்க முடியும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் கூட நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக தொழிலில் இருக்கு. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு தொழில் மூலமாகவும் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக அமையும். உங்களது காரியங்களை நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே நண்பர்கள் சந்திப்பு, உறவினர்கள் சந்திப்பு மற்றும் உங்கள் காரியங்களில் எதிர்பார்த்தபடி நடக்கிறது ஆகிய அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை முழுமையாக பெறுவதற்கு இப்பொழுது நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாகி இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல வந்து இறை வழிபாடுகள், ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள், ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய சகோதரர்கள், அது உடன் பிறந்த சகோதரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஒத்துழைப்பு, நல்ல ஒரு ஊன்றுகோலான ஒரு உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே சகோதர வழியில் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இறை வழிபாடுகள் நம்பிக்கை பெருகும் நாள் இன்றைய தினங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. நண்பர்கள் எல்லாம் வேற லெவலில் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. சில குழந்தை பருவ நண்பர்களை கூட நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு கலகலப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்க ஃபேமிலியில இன்னைக்கு இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில உங்களுக்கு சுகம் கிடைக்குங்க. கவர்மெண்ட் சார்ந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்க கைக்கு வரும். உங்க பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நல்ல வகையில இருக்குதா அப்படின்றத நீங்க ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. மனதில் என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைச்சாலும் சரி, நீங்கள் நினைச்ச வகையில் அந்த காரியங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். வெற்றிகள் நிறைந்த ஒரு சுகமான மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.